அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் பிறக்கப் போகின்றது. பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் நான் சொல்லும் இந்த செலவை நீங்கள் முதல் செலவாக செய்தால் பிப்ரவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். மற்றும் பிப்ரவரி மாதத்தில் kalasam வீட்டில் வைக்க, வாடகை வீடு மாற, பொதுவான நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்களை இந்த ஆடியோவில் தொகுத்து வழங்கியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அன்பு சொந்தங்களே, நமது அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் கல்வி வசிய பயிற்சி என்ற ஒரு பயிற்சியை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான கல்வி வசிய பயிற்சி பிள்ளைகள் நன்றாக படிக்க, நல்ல மதிப்பெண் எடுக்க, தேர்வுகளில் திறம்பட செயல்பட, ஞாபக சக்தி அதிகரிக்க 11 நாள் ஆன்மீக அற்புதமான வழிபாடுகளும் சில எளிமையான பயிற்சிகளும் சொல்லித்தரப்போகின்றேன். பிள்ளைகள் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். பிள்ளைகளுக்காக பெற்றோர்களும் கலந்து கொண்டு இந்த ஆன்மீக வழிபாடுகளை செய்தால் கூட முழு நன்மைகள் கிடைக்கும். அந்த வகுப்பு நாளை, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி வாட்ஸ்அப் மூலமாக தொடங்க இருக்கின்றேன். 11 நாட்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்புக்கு இன்று வரை மட்டுமே பதிவு நடைபெறும். இன்று மாலை 6 மணிக்குள் இந்த வகுப்புக்கு பதிவு செய்ய விரும்புறவங்க பதிவு செஞ்சுக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பதிவு செய்யும் அத்துணை பேருக்கும் தனித்தனியே சரஸ்வதி வசிய சொல் வழங்கப்படும். பிப்ரவரி மாதத்தில் முதல் செலவு, முதல் நாள் முதல் செலவு அன்னதானம் செய்ய வேண்டும். முதல் செலவு அன்னதானத்துக்காக இருந்துச்சுன்னா அற்புதமா இருக்கும். சூரிய பகவான் ஆசீர்வாதத்தால உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அல்லது பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் மல்லிகை பூ அல்லது வேற எந்த வாசனை பூக்கள் முதல் செலவாக வாங்கலாம். அல்லது வீட்டுக்கு தேவையான பால் முதல் செலவாக வாங்கலாம். இன்னும் சூட்சமமா சொல்லணும்னா நல்லெண்ணெய் முதல் செலவாக வாங்கினீங்கன்னா இன்னும் அற்புதமா இருக்கும். அல்லது வெள்ளை எள் அல்லது கருப்பு எள் வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம். மீண்டும் சொல்கின்றேன், பிப்ரவரி மாதத்தின் முதல் செலவு அன்னதானமாக இருக்கலாம். மல்லிகை பூ அல்லது வாசனை பூக்கள் வாங்கலாம், அல்லது பால் வாங்கலாம், அல்லது நல்லெண்ணெய் வாங்கலாம், அல்லது எள் வாங்கலாம். இது செய்தால் நிச்சயமாக பிப்ரவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகம் ஏற்படும். பிப்ரவரி மாதம் வீட்டில் தெய்வீக kalasam வைக்க, kalasam மாற்ற உகந்த தேதிகள் பிப்ரவரி 1, 2, 6, 7, 8, 11, 13, 15, 16, 19, 20, 21, 22, 24, 26, 28 ஆகிய தேதிகளில் வீட்டில் kalasam வைக்கலாம். ஏற்கனவே kalasam வைத்து 48 நாட்கள் முடிந்து kalasam மாற்றுபவர்களும் இந்த தேதியில நீங்க kalasam மாற்றுமாறு பார்த்து கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதத்தில் வாடகை வீடு மாறுவதற்கு உகந்த தேதிகள் பிப்ரவரி 1, 2, 8, 11, 19, 21, 22, 24, 26 ஆகிய தேதிகளில் வாடகை வீடு மாறலாம், புது வீடு குடி போறவங்க போகலாம். பிப்ரவரி மாதத்தில் மற்ற எல்லா நல்ல காரியங்களும் செய்வதற்கு, அதாவது தங்க நகை வாங்க, வண்டி வாகனம் வாங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க, வீடு மனை வாங்க, பத்திரம் கிரயம் பண்ண, எல்லா நல்ல காரியமும், இதெல்லாம் நான் சொல்லாமல் விட்ட காரியங்களுக்கு உள்பட எல்லா சுபகாரியங்களும் செய்வதற்கு உகந்த தேதிகள் பிப்ரவரி 1, 2, 6, 7, 8, 9, 11, 13, 15, 16, 19, 20, 21, 22, 24, 26, 28 ஆகிய தேதிகளில் நல்ல காரியங்கள் செய்து கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, பிப்ரவரி மாதத்தில் மிக முக்கியமான அமாவாசை தை அமாவாசை வருகின்றது பிப்ரவரி 9ஆம் தேதி. நமது அறக்கட்டளையின் சார்பாக இறந்த முன்னோர்கள் ஆத்ம சாந்தி, அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, அது முன்னோர்களாக இருந்தாலும் சரி, சககாலத்தில் வாழும் உறவுகளாக இருந்தாலும், துர்மரணம் அல்லது இயற்கை மரணம் அல்லது அகால மரணம், எந்த விதமான மரணமாக இருந்தாலும் அந்த ஆத்மாவை சாந்தி செய்வது மிக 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 முக்கியமானது. இந்த வருடம் தை அமாவாசைக்கு நமது அறக்கட்டளை சார்பாக அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். மயான கரையில நேரடி அனுமதி கிடையாது. மற்றபடி இந்த ஆத்மசாந்தி பூஜையில உங்களது முன்னோர்கள் பெயரையும் சொல்லி ஆத்மசாந்தி செய்து அதற்குண்டான சடங்குகளை செய்வதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ள வேண்டியது அவசியம். தை அமாவாசை பிப்ரவரி 9ஆம் தேதி வருகின்றது. அதை போல தை அமாவாசை பிரம்மாண்டமாக முன்னோர்களின் ஆசிகளை பெற சிறப்பு அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு செலுத்த விரும்புகிறவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. அதில் உங்கள் குடும்பம் சார்பாக அன்னதான நிதியுதவி செலுத்தி முன்னோர்களின் ஆசிகளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.